தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் சார்பில் வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் தலைவர் மௌலானா அல்ஹாஜ் காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தி நிகழ்த்தியிருக்கிற மௌலானா பஸ்லூர் ரஹீம் முஜத்திகி முஜதிதி அவர்களை, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்களுள் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுப்பராயன் அவர்களை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டனத்தை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சச்சிதானந்தம் அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் தமது கண்டனத்தை பதிவு செய்து விடைபெற்று சென்றிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்களை, எனக்கு முன்னர் இங்கே உணர்ச்சிகரமாக தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை, நிறைவாக நம்மிடையே கண்டன உரை ஆற்றவிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களுள் ஒருவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களை, என்னோடு இந்த நிகழ்விலே வந்து பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பாலசிங்கம் அவர்களை, வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை, அப்துல் ரகுமான், முபாரக், அஜ்மல் கான், முத்து முகமது, மக்கா கலீல், அகமது சாஹிப், இரா செல்வம், சேத்துப்பட்டு இளங்கோ, வெங்கடேசன், ஜாகீர், அன்சர், பச்சை ஆகிய தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ஒன்றிய அரசு மோடி தலைமையிலான பாஜக பாசிச அரசு தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினருக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. மூன்றாவது முறையாக அவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிற நிலையில் மீண்டும் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை மக்களவையிலே வெளிப்படுத்தினார்கள். வக்ஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற மசோதாவை அறிமுகப்படுத்தினார்கள். கடந்த பத்தாண்டுகளில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை இங்கே பட்டியலிட தேவையில்லை, அனைத்தும் நாம் அறிந்தது. மீண்டும் அவர்கள் போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் கூட சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்களின் தயவால் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற சூழலிலும் எந்த நேரத்திலும் ஆட்சி கவிழும் கழுவதற்கு கவிழ்வதற்கான சூழல் உள்ளது என்கிற சூழல் இருக்கிற நிலையிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை அவர்கள் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த முறை காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து நின்று வலுவாக குரல் எழுப்பினோம், போர்க்குரல் எழுப்பினோம், எதிர்ப்பு குரலை எழுப்பினோம். இது அவர்கள் எதிர்பாராத ஒன்று. அதிலும் காங்கிரஸ் கட்சி இந்த முறை நூறு உறுப்பினர்களோடு உள்ளே வந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல் பிடுங்கப்பட்ட பாம்பாகத்தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது.
கொடுக்கை நறுக்கப்பட்ட ஒரு தேளாகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களால் வாலாட்ட முடியவில்லை. கடந்த காலங்களில் எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக அவர்கள் மதித்ததில்லை. எவ்வளவு கூச்சல் போட்டாலும் கூச்சலுக்கு இடையிலேயே சட்டங்களை எல்லாம் மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றினார்கள். இல்லை என்றால் இடைநீக்கம் செய்து அவையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற அனைத்து மசோதாக்களையும் நிறைவேற்றிக் கொண்டார்கள். தேர்தலுக்கு முன்பு நடந்த கடைசி கூட்டத்தொடரின் போது நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நூற்றுக்கணக்கானவர்களை அவையிலிருந்து இடைநீக்கம் செய்து வெளியேற்றினார்கள். அவர்கள் விரும்பிய மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக. அந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிட்டார்கள், அவமதித்தார்கள். எதிர்க்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற முறையில்தான் மோடியின் நடவடிக்கைகள் இருந்தன. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்த போது கூட அவரே திடீரென தொலைக்காட்சி முன்னால் தோன்றி அந்த அறிவிப்பை செய்தார். அவருடைய அமைச்சரவையில் உள்ளவர்களோடு கூட அவர் கலந்து பேசவில்லை. அந்த அளவுக்கான ஒரு ஆணவத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முதல் இரண்டு ஐந்தாண்டுகள் செயல்பட்டார்கள். இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட கலாச்சார உரிமைகளிலே தலையிட்டார்கள். முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த மாநிலத்தை சிதறடித்தார்கள். அப்படி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக வழக்கமாக கடைபிடிக்க வேண்டிய எந்த மரபுகளையும் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். அந்த மசோதாவை படித்து பார்ப்பதற்கு, அந்த மசோதாவில் திருத்தம் கொடுப்பதற்கு அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும், எந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதாக இருந்தாலும். ஆனால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை துண்டு துண்டாக சிதறடிப்பதற்கான மசோதாவை அவர்கள் அப்படி ஒரு மரபையை பின்பற்றாமல் திடுமென அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள், திடுமென நிறைவேற்றினார்கள்.
எதிர்க்கட்சிகள் கூச்சல் போட முடிந்தது, வேறொன்றும் செய்ய முடியவில்லை. E W S, economically weaker sections, பொருளாதாரத்தில் நலிவுற்ற சமூக பிரிவினர் சட்டம், இடஒதுக்கீடு சட்டம் வேக வேகமாக அறிமுகப்படுத்தி நிறைவேற்றி இரண்டொரு நாட்களில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்று நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். இவையெல்லாம் அவர்களின் ஆணவத்தின் உச்சம். ஜனநாயக மரபுகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. ஜனநாயகத்தை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்கவில்லை. நாடாளுமன்றத்திற்கு முதன் முதலாக அவர் அடியெடுத்து வைத்த போது நாடாளுமன்ற வாசலில் நின்று குனிந்து தரையை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே போனார். அந்த அளவுக்கு அவர் நாடாளுமன்றத்தை மதிக்கிறாராம். அதற்கு முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவலை திருவுருவச் சிலைக்கு போய் மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய காலடியை தொட்டு வணங்கிவிட்டு நாடாளுமன்றத்திற்கு வந்தார். நான் ஒரு தேநீர் விற்கிற தொழிலாளியாக என் வாழ்க்கையை தொடங்கினேன். இன்றைக்கு இந்த தேசத்தின் பிரதமராக வந்திருக்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்களால் தான் இந்த நிலைக்கு நான் உயர முடிந்தது என்று நாடகம் ஆடினார். அப்படி புரட்சியாளர் அம்பேத்கரின் காலடியை தொட்டு வணங்கிய மோடி அவர்கள், நாடாளுமன்றத்தின் வாசலில் மண்ணை தொட்டு வணங்கிய மோடி அவர்கள், இந்திய அரசமைப்பு சட்டத்தை வணங்கிய மோடி அவர்கள் தனது பத்தாண்டு கால ஆட்சியில் எந்த அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதித்து துவம்சம் செய்தார் என்பதை நாம் பட்டியலிட்டு அடுக்க முடியும். அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத ஒரு அரசுதான் பாஜக பாசிச அரசு. அப்படி எண்ணற்ற பல மசோதாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி அவர்களே முழக்கமிட்டு நிறைவேற்றிக் கொண்டார்கள். அவையிலே பதவியேற்பை செய்தபோது புதிய மரபை அறிமுகப்படுத்தினார்கள், இந்த பாசிச முழக்கத்தை. அது அவையிலே பயன்படுத்தக்கூடாத ஒன்று. ஜெய்ஹிந்த் என்று சொல்லுவது சரி, ஆனால் ஜெய் ஸ்ரீராம் என்று மதம் சார்ந்த முழக்கத்தை எழுப்ப அதற்கு எதிர்நிலையில் ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முழக்கம் எழுப்ப வேண்டிய கட்டாயம் நேர்ந்தது.
அவைக்குள்ளே இப்படிப்பட்ட பாகுபாடுகளை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்கள், அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான பல மசோதாக்களை கொண்டு வந்தவர்கள் இன்றைக்கு போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலே நிதிஷ்குமார், சந்திரபாபு போன்றவர்களின் தயவிலே ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற நிலையிலே இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துகிற போதே எதிர்க்கட்சிகள் விழிப்பாக இருந்து கடுமையாக எதிர்ப்பு குரலை எழுப்பிய நிலையில் வேறு வழி இல்லாமல் ஜேபிசி என்கிற இரு அவை இணைந்த குழுவின் விசாரணைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன். அவர்களின் ஆணவத்திலே அடி விழுந்திருக்கிறது. அவர்களின் பாசிச குரல் வலையிலே இன்றைக்கு நமது கைகள் இறுகி நிற்கின்றன. அருமை தோழர்களே, ஜேபிசி என்ன முடிவு செய்ய போகிறது என்பது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர்களால் இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற முடியவில்லை என்பதுதான் இந்த இடத்திலே நாம் சுட்டிக்காட்ட விரும்புவது. எதிர்க்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இந்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற முடியவில்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்த மாபெரும் வெற்றி கிடைப்பதற்கு இந்தியா முழுவதும் சிறுபான்மை சமூகத்தினரின், இஸ்லாமிய மக்களின் பேராதரவுதான் இந்தியா கூட்டணி இன்றைக்கு இவ்வளவு வலுவுள்ள ஒரு எதிர்க்கட்சியாக மக்களவையிலே நிற்க முடிகிறது என்று சொன்னால் அதற்கு இஸ்லாமிய சமூகத்தினரின் ஒற்றுமையை நாம் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் ஒருங்கிணைந்து நின்றால், ஒற்றுமையாக இருந்தால் எதிர்காலத்தில் பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பதற்கு இந்த தேர்தல் ஒரு முன்னோட்டம். ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்று நாம் இதிலே ஏமாற்றம் அடைந்து விட்டோம் என்று கருத வேண்டியதில்லை. இது சாதாரணமான ஒரு வெற்றி அல்ல. அந்த அளவுக்கான ஒரு வலிமையை இந்தியா கூட்டணி பெற்றிருப்பதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் ஒருங்கிணைந்த அரசியல் விழிப்புணர்வு தான்.
இந்தியா முழுவதும் தலித்துகள், பழங்குடியினர், கிறிஸ்தவர், இஸ்லாமியர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களும் இதர ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும். அதற்கு ஒரு முன்னோடி மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. அதற்கு ஒரு சான்றாக விளங்குவது தமிழ்நாடு. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு மதசார்பற்ற கூட்டணியாக பாசிச பாஜகவை வீழ்த்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு அணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுபோல ஒரு அணி பிற மாநிலங்களிலும் உருவாக வேண்டும். அந்த சூழல் கனிய வேண்டும். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. சமூக அடிப்படையிலே ஒருங்கிணைந்து செயல்படுகிற போக்கு வளர்ந்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மையாக வாக்களித்தவர்கள் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் schedule caste and schedule tribes சமூகங்களை சார்ந்த மக்களும் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. விளிம்பு நிலை மக்களின் கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த விழிப்புணர்வு பிற மாநிலங்களிலும் தேவைப்படுகிறது. அதற்கான ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு மாநிலம் அரசியல் களத்தில் சாதனைகளை படைத்து வருகிறது. இது இன்னும் விரிவாக்கம் பெற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்பதிலே நாம் கவனமாக இருக்கிறோம். இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள். இது திமுகவுக்கு எதிரான நகர்வாக நாம் பார்க்கவில்லை. அகில இந்திய அளவில் பாசிச பாஜகவை விரட்டி அடிப்பதற்கான நமது போர் உத்திகளுக்கு எதிரான ஒரு நகர்வு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்ந்திருக்கிறது. எப்படியாவது திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையிலே ஒரு உரசலை ஏற்படுத்த முடியாதா என்று பலரும் முயற்சிக்கிறார்கள். கற்பனாவாதங்களையும் யூகவாதங்களையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எல்லாவற்றையும் அணுகுகிறது.
இரண்டாயிரம் ஆண்டிலே இரண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்திலே சுலைமான் சேட் அவர்கள் சென்னையிலே அண்ணன் பஷீர் போன்றவர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் இருந்தோம், ஒரே அணியிலே இருந்தோம். அவரை வைத்துக் கொண்டு நான் பேசிய அந்த நிகழ்வு இன்னும் எனக்கு நெஞ்சிலே அப்படியே பசுமையாக இருக்கிறது. அவர் சொன்னார், அகில இந்திய அளவில தலித்துகளும் சிறுபான்மை சமூகத்தினரும் குறிப்பாக இஸ்லாமியர்களும் ஒன்று சேர வேண்டிய வரலாற்று கட்டாயத்தை திருமாவளவன் இங்கே சுட்டிக்காட்டினார், அதை நான் வரவேற்கிறேன் என்று சொன்னார். இடதுசாரிகளும் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் பழங்குடியினரும் அரசியல் ரீதியாக ஒருங்கிணைய வேண்டும். இதில் என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும், இருக்கிறோம். எனது அருமை தோழர்களே, இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கும் கிட்டியது. இரண்டு உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இப்போது நாம் அந்த அவையிலே இருக்கிறோம் என்றாலும் வழக்கம் போல இரண்டு நிமிடம் பேசுவதற்கான வாய்ப்பு தான். அண்ணன் சிவா போன்றவர்களுக்கு மாநிலங்களவையில் விருப்பம் போல் பேசுகிற வாய்ப்பு உண்டு. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். அவர்கள் நின்று நிதானமாக தேவையான ஆதாரங்களை திரட்டிக் கொண்டு அழுத்தமாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிற இரண்டு நிமிடங்களில் அவசரம் அவசரமாக மிக முக்கியமான கருத்துக்களை மட்டுமே பதிவு செய்ய வேண்டும் என்கிற அந்த சூழலில் உங்களின் பிரதிநிதியாக, இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் பிரதிநிதியாக இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது கண்டனத்தை பதிவு செய்தோம் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, என்றென்றைக்கும் இஸ்லாமியர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கு இந்த களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்போம், களமாடுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.